الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمؤمنات كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في محكم تنزيل والفرقان الحميد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لا تكتموا الشهادة ومن يكتمها فإنه آثم قلبه والله بما تعملون عليم. وقال أيضا: من يشفع شفاعة حسنة يكن له نصيب منها ومن يشفع شفاعة سيئة يكن له كفل منها وكان الله على كل شيء مقيتا. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் ஈருலகத் தலைவர் நபிகள் பெருமான் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களின் வழி தொடர்ந்த அருமை சஹாபா பெருமக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், ஃபுகஹாக்கள், சாலிஹீன்கள், குக்துபுகள், அக்தாபுகள், நல்லோர்கள் நம் அனைத்து பேர்கள் மீதும் அல்லாஹுவின் அருள் எந்த குறையும் இல்லாமல் என்றென்றும் நம் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இந்த ஜும்மாவுடைய நன்னாளையில் ஒரு ஜும்மாவின் கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி வீட்டிருக்கிற நம் அனைத்து பேர்கள் மீதும், நம்முடைய குடும்பத்தார்கள், நம்முடைய மஹல்லா வாசிகள், அகில உலகில் வாழுகிற அனைத்து இஸ்லாமியர்கள் மீதும் அல்லாஹுவின் அருள் சாந்தி சமாதானம் எந்த குறையும் இல்லாமல் என்றென்றும் உண்டாகட்டுமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.
கண்ணியம் பொருந்திய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் அல்லாஹ் கொடுத்திருக்கிற ஒரு அற்புதமான ஒரு ஷரீஆ, ஒரு உன்னதமான ஒரு மார்க்கமான தீனுல் இஸ்லாத்தில் நம்மவர்களை பிறக்கச் செய்து அதில் அனைத்து விதமான சட்ட திட்டங்களை எல்லாம் வகுத்து கொடுத்து இப்படித்தான் வாழ வேண்டும் என்கிற வழிமுறைகளை எல்லாம் அல்லாஹும் ரசூலும் இந்த உலகத்தில் நமக்கு காட்டி தந்திருக்கிறார்கள். அவ்வப்பொழுது உலகில் இஸ்லாம் வளரத் தொடங்கிய ஆரம்ப காலத்திலிருந்து இன்று வரை அல்ல, இறுதி நாள் வரை இஸ்லாத்துக்கு எதிராக, முஸ்லிம்களுக்கு எதிராக நிறைய சதித்திட்டங்கள் அவ்வப்பொழுது ஆங்காங்கே எல்லா இடங்களிலும் நடைபெற்று வருவதையும் பார்க்கிறோம். அந்த காலகட்டங்களை எல்லாம் கடந்து இன்றைக்கு நாம் வாழுகிற இந்த காலகட்டத்தில் எப்படிப்பட்ட எதிர்ப்புகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் அனைத்து பேர்களும் அறிந்தவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் பார்க்கிற பொழுது ஆவணங்கள் சம்பந்தமாக ஒரு முஸ்லிம், ஒரு இஸ்லாமியன் இந்த நாட்டில் வாழுகிறான், இந்த நாட்டின் குடிமகன் என்பதற்கு அவ்வப்பொழுது கணக்கெடுப்புகளும் நடைபெறுகிறது. அந்த கணக்கெடுப்புகளில் நிறைய பேர்கள் நீக்கி தள்ளப்பட்டிருக்கிற வரலாறுகளையும் நாம் அறிந்து கொண்டுதான் இருக்கிறோம். அந்த அடிப்படையில் எஸ்ஐஆர் என்கிற இந்த மாதம் 4ஆம் தேதி தொடங்கிய அந்த எஸ்ஐஆர் என்கிற இந்த சட்டம் டிசம்பர் 4 வரை தொடர்ந்து நடைபெறும் என்றும் அறிவிப்புகள் வந்து கொண்டிருக்கிற இந்த நிலையில் தமிழகம் எல்லாம், ஏன் இந்தியா முழுவதும் எல்லா மஸ்ஜிதுகளிலும் கடந்த வாரங்களிலிருந்து இந்த வாக்காளர் திருத்த எஸ்ஐஆர் என்று சொல்லப்படுகிற இந்த சட்டங்கள் நடைமுறைக்கு வந்துவிட்டதால் இஸ்லாமியர்களுக்கு விழிப்புணர்வு ஊட்ட வேண்டும் என்கிற அடிப்படையில் ஒவ்வொரு மஹல்லாக்களிலும் விழிப்புணர்வை ஏற்படுத்திக் கொண்டே இருக்கின்றது. ஆனால் அவசர அவசரமாக ஒரு சட்டம் வருகிற பொழுது அதில் மக்கள் சந்தேகிக்கின்றார்கள், இனி அடுத்து நடக்கப் போகுவது என்ன, இனி என்ன நடக்கப் போகிறது, இன்னும் எத்தனை வாக்காளர்கள் நீக்கப்பட இருக்கிறார்கள் என்கிற அச்ச உணர்வோடு அவசர சட்டம் பிறப்பிக்கப்படுகிற பொழுது இது குறித்து இஸ்லாம் என்ன சொல்கிறது என்பதை ஒரு கண்ணோட்டத்தில் நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம்.
ஆனால் ஒன்று மாத்திரம் நிச்சயம், வமக்கரு வமக்கரல்லாஹு வல்லாஹு ஹைருல் மாக்கிரீன். உலகத்தில் ஆரம்ப காலம் தொடுத்து இன்றைய காலம் வரைக்கும் சூழ்ச்சி செய்பவர்கள் சூழ்ச்சி செய்து கொண்டே இருந்தார்கள், இருப்பார்கள். அல்லாஹுவும் சூழ்ச்சி செய்கிறான். வல்லாஹு ஹைருல் மாக்கிரீன், சூழ்ச்சியாளர்களிலெல்லாம் சிறந்தவன் அல்லாஹ் என்று அவருடைய திருமறையில் அல்லாஹ் தெளிவுபடுத்தி சொல்வான். ஆவணங்கள் அப்படிங்கிறது என்ன? நாம் சிந்தித்து பார்க்கிறோம். யாராவது இறந்து போய்விட்டால் டெத் சர்டிபிகேட் என்று சொல்லப்படுகிற இறப்பு சான்றிதழ் பெறுவது உண்டு. அதே போன்று யாராகிலும் ஒருவர் சொத்துக்களை வசியத்து செய்துவிட்டு சென்றால் அந்த சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட ஆவணங்கள் இருக்க வேண்டும். இதே போன்று நிறைய ஆவணங்கள், அந்த டாக்குமெண்ட்ஸ் என்று சொல்லப்படுகிற அந்த ஆவணங்கள் எல்லாம் நம்மிடத்தில் இருக்க வேண்டும் என்பதை குர்ஆனின் ஹதீஸிலும் நபிமொழிகளிலும் நமக்கு நிறைய வழிகாட்டுதல் இருக்கிறது. அதே நேரத்தில் குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் சொல்லுகிறான், லா தக்துமு ஷஹாதத வமன் யக்தும்ஹா ஃபஇன்னஹு ஆசிபுன் கல்புஹு. சாட்சியங்களை மறைக்க வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த ஷஹாதத் என்பதற்கு பல கருத்துக்களை மஆரிஃபுல் குர்ஆன் என்கிற தஃசீர்களிலே அல்லாமா முஹம்மது ஷஃபி அவர்கள் குறிப்பிடுவார்கள். ஓட்டுக்கள் என்பது ஜனநாயகத்தின் உரிமை, ஒவ்வொரு மனிதனுக்கும் தலையாய கடமை, அது இருக்கிறதா என்பதை ஊர்ஜிதப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று இந்த ஆயத்தின் கீழ் நிறைய விளக்கங்களை எழுதுகிறார். ஒமையக்குதும்ஹா என்று சொன்னால் யார் அந்த ஆவணங்களை, சாட்சியங்களை, ஆதாரங்களை மறைத்து விடுகிறார்களோ, இல்லாமல் ஆக்கி விடுகிறார்களோ, ஒமை யக்தும்ஹா ஃபைன்னஹு ஆசிபுன் கல்புஹு, அவனுடைய உள்ளம் எப்படிப்பட்ட உள்ளம் என்று சொன்னால் அல்லாஹுவுக்கு மாறு செய்து விட்ட உள்ளம் என்று சொல்லுகிறான். குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் இன்னொரு இடத்தில் சொல்வான், இந்த ஆவணங்களை தயார் செய்வதற்காக வேண்டி ஆய்வு செய்வதற்கு வருகின்ற ஆய்வாளர்கள், அந்த அதிகாரிகள் எப்படி இருக்க வேண்டும் என்று குர்ஆன் சொல்கிறது. வல் யக்துப் பைனக்கும் காத்திபும் பில் அதில் என்று சொல்லுகிறது. எழுத வரக்கூடிய அந்த அதிகாரி நீதவான்களாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இப்ப ஆவணங்கள் குறித்து குர்ஆனுடைய ஆயத்துகள் நிறைய பேசும். ஏன் திருக்குர்ஆன் ஷரீஃபில் ஒரு இடத்தில் கடனை பற்றி பேசுகிற பொழுது இப்படி சொல்லும், யா ஐயுஹல்லதீன ஆமனு இதா ததாயன்தும் பிதைனின் இலா அஜலின் முசம்மன் ஃபக்துபு. ஈமான் கொண்ட விசுவாசிகளே, உங்களில் ஒருவருக்கொருவர் கடன் கொடுக்கல் வாங்கல் ஏதாகிலும் ஒன்று நடைபெற்றால் அந்த கடனை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். எதுவரை நான் இந்த பணத்தை திருப்பி கொடுக்க வேண்டும், தவணை உட்பட அனைத்தையும் எழுதி வைத்துக் கொள்ள வேண்டும் என்று இந்த திருக்குர்ஆன் சொல்கிறது. அதுவும் ஆவணத்தில் கட்டுப்பட்டவைகள்.
குற்றவியல் சாட்சிகளிலிருந்து தொடங்கி ஒரு மார்க்கம் ஒரு குற்றம் செய்த ஒரு மனிதருக்கு சாட்சி என்று சொன்னால் அதற்குண்டான ஆவணங்களை தயார்படுத்த வேண்டும். மரண சாஸ்திரம், கடன் சொத்து பத்திரம், கடன் பத்திரம் எல்லாவற்றையும் அவரவர்கள் பத்திரப்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும் என்று குர்ஆன் ஷரீஃபினுடைய வாசகங்கள் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. நாம் குடியிருக்கும் வீடு உட்பட, நாம் வசிக்கின்ற ஊர் உட்பட, நாம் இந்த நாட்டின் பிரஜை என்பதை நிரூபிப்பதற்கு ஆவணங்கள் அவரவர்கள் தயார்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை திருக்குர்ஆன் ஷரீஃப் தெளிவுபடுத்தி சொல்லுகிறது. ஆவணங்களை தயார் செய்வதற்கும் அவைகளை பரிசோதிப்பதற்கும் வருகிற அதிகாரிகள் ஒரு மாதத்திலே, இந்த மாதத்தில் 3 தடவை வருவார்கள் என்று நம்ம செய்திகளில் கூட நாம் அறிந்திருக்கிறோம். அருமையானவர்களே, குர்ஆன் என்ன சொல்லுகிறது சொன்னா, மிம்மன் தரதௌன மின ஷுஹதா, யாரு சாட்சியா வர்றாங்களோ நீங்கள் புரிந்து கொண்ட நல்லவர்களாக இருக்க வேண்டும். இன்றைக்கு மதவாத சக்திகளால், பாசிச சக்திகளால் நியமிக்கப்பட்டிருக்கிற நிறைய நபர்கள் இன்றைக்கு ஒரு சந்தேக கண் கொண்டுதான் நாம் அவர்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு நல்ல கண்ணோட்டத்தில் அவர்களின் மீது நம்பிக்கை ஏற்படுகிற விதத்தில் அவர்கள் நடந்து கொள்ளவில்லை என்பதல்ல, கடந்த கால தேர்தலுடைய காலங்கள், கடந்த காலங்களில் கணக்கெடுப்புகளின் போது எத்தனையோ பேர்கள் 6 கோடி மக்கள் வாக்காளர்கள் நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். எல்லாம் தாழ்த்தப்பட்டவர்கள், தலித்துகள், இஸ்லாமியர்கள், சிறுபான்மை சார்ந்த சமூகத்தினர்கள், இப்படி நிறைய பேர்கள் 6 கோடி நபர்கள் வாக்காளர்கள் இல்லாமல் ஆக்கப்பட்டு விட்டார்கள் சொன்னால் அதில் 2 கோடி மக்கள் வாக்காளர்கள் இஸ்லாமியர்கள். இந்த விழிப்புணர்வு ஒவ்வொரு மஹல்லாக்களிலும் கொண்டு வர வேண்டும் என்கிற அடிப்படையில் எல்லா இடங்களிலும் விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தப்பட்டுக் கொண்டே வருகிறது. ஹதரத் அப்துல்லாஹி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அறிவிக்கிற நபிமொழி ஒன்று, கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னஹா சதகூனு பஅதி அஸரத்தன் வ உமூருன் துன்கிரூனஹா காலு யா ரசூலல்லாஹ் கைஃப தஅமுரு மன் அதரக மின்னா ஸாலிக கால துஅத்தூனல் ஹக்க அல்லதி அலைக்கும் வ தஸ்அலூனல்லாஹ அல்லதி லக்கும். புகாரி ஷரீஃபிலே, முஸ்லிம் ஷரீஃபிலே இந்த நபிமொழி இடம்பெற்றிருக்கு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக ஹதரத் அப்துல்லாஹி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அறிவிக்கிற ஹதீஸ் எப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு காலம் வரும், ஒரு காலம் வரும், எனக்கு பின்னால் எப்படிப்பட்ட காலம் தெரியுமா? அவர்கள் எல்லாம் உங்களுடைய உரிமைகளை பாதிக்கும் வகையில், அதே நேரத்தில் உங்களுக்கு பாதிப்பு உரிமைகள் பறிக்கும் வகையில் நடந்து கொள்வார்கள். நீங்கள் வெறுக்கக்கூடிய சில காரியங்கள் நடக்கும் என்று சொன்னபோது சஹாபாக்கள் கேட்டார், அல்லாஹுவின் தூதரே, அந்த காலகட்டத்தில் நாங்கள் எப்படி நடக்கணும், நாங்கள் என்ன செய்யணும்?
எங்களுக்கு வழிகாட்டுதலை கொடுங்கள். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களுடைய கடமைகள் என்னவோ அவைகளை நீங்கள் செய்து கொண்டே இருங்கள். வதுஅத்தூனல் ஹக்க அல்லதி அலைக்கும் வதஸ்அலூன அல்லாஹ அல்லதி லக்கும். அல்லாஹ்விடத்தில் நீங்கள் இப்படி கேளுங்கள், உங்களுக்கான உரிமைகள் பறிக்கப்பட்டு விடக்கூடாது என்று அல்லாஹ்விடம் ஒப்படைத்து துஆ செய்யுங்கள். இந்த துஆவை தவிர மிகப்பெரிய ஒரு ஆயுதம் நமக்கு எதுவுமே தேவையில்லை. அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அறிவிக்கிற இந்த அறிவிப்பின்படி மட்டுமல்ல, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல சோதனையான காலகட்டத்தில் அல்லாஹ்விடம் எப்படி பிரார்த்தித்தார்கள் புகாரியில் இடம்பெற்றிருக்கிறது. தாயிஃப் மாநகரத்து வீதியிலே முட்டுக்காலிலே ரத்தம் சொட்ட சொட்ட வடிந்த அருமை நாயகம் ஸல்லல்லாஹு ஓடோடி வருகிற பொழுது அல்லாஹ்விடத்தில் கேட்ட அந்த துஆவை பிரார்த்தனையை நபிமொழிகள் இடம்பெற்றிருக்கிறது. அல்லாஹும்ம இன்னி அல்லாஹும்ம இலைக அஷ்கு லுஃப குவதி வ கில்லத ஹீலதி வ ஹவாதி அலன் நாஸ் யா அர்ஹமர் ராஹிமீன். கருணையாளருக்கெல்லாம் கருணை காட்டக்கூடிய அர்ஹமர் ராஹிமீனே, உன்னிடத்தில் நான் என்னுடைய பலகீனமான இதை நான் உன்னிடத்தில் முறையிடுகின்றேன், நான் தாக்குதல் தொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறேன், என்னை உன்னிடத்தில் தவிர வேறு யாரிடத்திலும் உதவி கேட்க முடியாது என்று கேட்ட அந்த துஆ பிரார்த்தனை நபிமொழிகளில் இடம்பெற்றிருக்கிறது. அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நிகழ்ச்சியை சொல்வது மாத்திரமல்ல, அதன் கடைசியிலே சொல்வார்கள், வலா ஹவுல வலா குவத்த இல்லா பிக. யா அல்லாஹ், என் கையில் எதுவும் இல்லை, என் கையில் எந்த சக்தியும் இல்லை, உன்னிடத்தில் ஒப்படைத்து விட்டேன். அந்த பிரார்த்தனை நமக்கு காட்டுகிற பாடம் என்ன தெரியுமா? நாம் உலக முஸ்லிம்கள், இந்தியாவில் வாழுகிற ஒவ்வொரு இஸ்லாமியரும், ஈமான் கொண்ட ஈமான்தாரிகள் ஒவ்வொருவர்களும் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்க வேண்டும். இஸ்லாமியர்களுக்கு எதிராக ரஹ்மானே இரக்கமில்லாத ஆட்சியாளர்களை சாட்டி விடாதே என்று துஆ செய்வதுதான் நம்முடைய பொறுப்பு, நம்முடைய கடமை என்று சொல்ல வரும். ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபுடைய அநியாயங்களை பற்றி நாம் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். கொஞ்ச நஞ்சமல்ல ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபின் வரலாறு. வாழ்க்கையில் நிறைய கொலைகளை, ரத்தங்களை இந்த பூமியில் சிந்தியவன். அவன் கடைசியாக செய்த கொலை எது தெரியுமா? வாழ்க்கையிலே கடைசியாக அவன் செய்த கொலை யார் என்று சொன்னால் சயீத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த நேரத்தில் சயீத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹுவை கொல்லுவதற்காக வேண்டி நிப்பாட்டப்பட்டிருக்கிறார்கள். அந்த சயீத் ரலியல்லாஹு இடத்தில் கடைசி ஆசை என்ன?
எனக்கு ஒன்றும் ஆசை இல்லை, என்ன செய்ய வேண்டுமே என்ன வேண்டுமானால் செய்து கொள் சொல்லிவிட்டு ஒரு சிரிப்பை சிரிக்கிறார்கள். ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? நான் உன் வரலாற்றை படித்திருக்கிறேன், உன் வரலாறுகளை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். 40 ஆண்டுகளாக நீ சிரித்ததே இல்லை, 40 வருடங்களாக நீ சிரித்ததே இல்லை. ஆனால் மரண தண்டனை கொடுக்க போகிறேன் என்று தெரிந்து கூட எனக்கு முன்னால் நிற்கிற பொழுது சிரிக்கிறாயே. அப்பொழுது சயீத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், ஹஜ்ஜாஜே, உன்னை போன்ற அநியாயக்கார ஆட்சியாளனை அல்லாஹ் இன்னும் விட்டு வைத்திருக்கிறானே, அதை நான் நினைத்து நான் சிரிக்கிறேன். விரைவில் என்னை கொல், என் உயிரை எடுத்துக்கொள், ஆனால் அல்லாஹ் உன்னை கொல்லுவான். நாளை மறுமையில் உன்னை கொலை செய்யப்படும், கடுமையாக தண்டிக்கப்படுவாய். சரி, என்னிடத்திலிருந்து மன்னிப்பை விரும்புகிறாயா? சயீது கேட்கிறார். ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் கேட்கிற வார்த்தை, மன்னிப்பை என்னிடத்தில் எதிர்பார்க்கிறாயா? எனக்கு ரப்பிடமிருந்து மன்னிப்பு கிடைத்தால் மகிழ்ச்சி, சந்தோஷம். முன்னிடத்திலிருந்து எனக்கு எந்த மன்னிப்பும் தேவையில்லை. அப்படியானால் கொலை செய்வதற்காக வேண்டி, கொல்லுவதற்காக வேண்டி உத்தரவிடப்படுகிறது. அந்த சயீத் அவர்கள் படுக்க வைக்கப்படுகிற நேரத்தில், கொல்லுவதற்காக வேண்டி தயார் நிலையில் இருக்கிற பொழுது அவர்களின் நாவிலிருந்து உச்சரித்த திருக்குர்ஆன் ஷரீஃபுடைய வசனத்தை ஓதுகிறார்கள். குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத். இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு ஆன்மாவும், உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனிதனும் மரணத்தை சந்தித்தே தீர வேண்டும், சுவைத்தே தீர வேண்டும். இந்த வசனத்தை ஓதிக்கொண்டே படுக்கிற பொழுது சயீத் அவர்களுடைய முகம் கிபிலாவை பார்த்து இருக்கிறது, மேற்கு திசையை நோக்கிய முகம் இருக்கிறது. அப்பொழுது சயீதுடைய முகம் கிபிலாவின் பக்கம் இருக்க, முகத்தை திருப்பு, கிபிலாவின் பக்கம் முகம் இருக்கக்கூடாது என்று திருப்பிய பொழுது அப்பொழுதும் ஒரு வசனத்தை ஓதினார்கள். ஃபைனமா துவல்லு ஃபஸம்ம வஜ்ஹுல்லாஹ். எந்த இடத்தை முன்னோக்கினாலும் அந்த இடத்தில் அல்லாஹ் இருக்கிறான் என்கிற வசனத்தை ஓதி காட்டுகிறார். அதற்கடுத்து மீண்டும் அவர்கள் குப்புறம் படுக்க வைக்கப்பட்ட பிறகு கொல்லுவதற்கு தயாராக இருக்கிற பொழுது அவர்கள் ஓதிய வசனம் வஜ்ஜஹத்து லில்லதி ஃபதர ஸமாவாதி வல், வானத்தையும் பூமியையும் படைத்த அல்லாஹ்வின் பக்கம் முன்னோக்குகிறேன் என்று கொல்லப்படுகிற அந்த கடைசி நேரத்தில் அவர்கள் ஒரு பதுவா செய்தார். யா அல்லாஹ் அர்ஹமுர் ராஹிமீனே, எனக்கு பின்னால் இந்த ஹஜ்ஜாஜுக்கு நீ சக்தியை கொடுத்து விடாதே, யாரின் மீதும் சாட்டி விடாதே. கேட்பது யார்? சயீத் ரலியல்லாஹு. அதற்கடுத்து கொல்லப்படுகிறார்கள். உயிர் பிரிகிற கடைசி நேரத்திலும் கூட லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் திருக்கலிமாவை மொழிந்து கொண்டே இந்த உலகத்தை விட்டு பிரிந்தார்கள், ஷஹீதானார்கள். ஷஹீதான இந்த வரலாற்றை எழுதுகிறார்கள். தலை வெட்டப்பட்ட பொழுது கூட தலை மிராரன் பல தடவை இல்லல்லா இல்லல்லா அல்லாஹுவின் திருநாமத்தை சொல்லிக் கொண்டே இருந்தது.
அவர்கள் கேட்ட அந்த பிரார்த்தனை பதுவாவுக்கு பின்னால் அநியாயமான ஆட்சி செய்யக்கூடிய ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் வரலாறு என்ன தெரியுமா? ஹஜ்ஜாஜ் இப்னு வாயிலிருந்து வருகிற வார்த்தை, அதற்கு பிறகு 15 நாட்கள் எனக்கு தூக்கமே இல்லை. ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் சொல்ல, சயீதை கொலை செய்ததற்கு பின்னால் 15 நாட்கள் தான் வாழ்ந்தான். ஆனால் 15 நாட்களும் தூக்கமில்லை. அவன் சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? 15 நாட்களும் என் காலை பிடித்து சயீத் இழுப்பதை போன்று தெரிகிறது என்று யார் சொல்கிறார்? ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் சொல்கிறார். 15 நாட்களுக்கு பிறகு மரணித்த வரலாறுகளையும் பார்க்கிறோம். அருமைக்குரியவர்களே, அநியாயக்கார ஆட்சியாளர்கள் இந்த உலகத்தில் வாழுகிற கட்டத்தில் நாம் நினைக்கிறோம் அல்லாஹ் ஏன் இன்னும் விட்டு வைத்திருக்கிறான். வேறொரு ரிவாயத்தில் இப்படி இடம்பெறுகிறது, அநீதக்காரர்களுக்கு அல்லாஹ் சில நேரத்தில் ஆயுசை கொடுப்பான். எதுக்கு தெரியுமா? பாவத்தை செய்யறதுக்கு. பாவம் அதிகமாகும். பாவம் அதிகமாகிவிட்டால் கியாமத்துடைய நாளையிலே தண்டனை அதிகம் கொடுப்பதற்காக வேண்டும் பாவிகளுக்கு அல்லாஹ் ஆயுளை கொடுப்பான் என்கிற வரலாறுகளையும் பார்க்கிறோம். அருமைக்குரியவர்களே, இவைகள் நமக்கு தருகிற பாடம் என்ன, படிப்பினை என்ன என்பதை நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அருமைக்குரியவர்களே, இந்த போன்ற இந்த நேரங்களிலே எல்லா இடங்களிலும் எஸ்ஐஆர் சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு எல்லா இடங்களிலும் இந்த நிலைகள் வந்து கொண்டிருக்கிற பொழுது நாம் அத்தனை பேர்களும் நம்முடைய குடும்பத்தார்கள் நமக்கு தேவையான எல்லா ஆவணங்களையும் தயார் செய்து வைத்திருக்க வேண்டும் என்பது மாத்திரம் மட்டுமல்ல, இன்றைக்கு ஆவண திருட்டில் கைதேர்ந்தவர்கள் யார் என்று வரலாற்றை பார்க்கிற பொழுது யூதர்களின் பெயர்கள் இடம்பெறுகிறது. யூதர்களை பார்க்கிறோம், நிறைய திருட்டுக்களை செய்திருக்கிறார்கள். முன்பொரு காலத்தில் அவர்களுக்கு வழங்கப்பட்ட வேதத்திலே நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்த அங்க அடையாளங்கள், கை எப்படி இருக்கும், கால் எப்படி இருக்கும், உடல் எப்படி இருக்கும், எல்லா அடையாளங்களும் சொல்லப்பட்ட அந்த நேரத்திலே அவர்கள் நிறைய திருட்டுத்தனம் செஞ்சாங்க. என்ன தெரியுமா? அது வேதத்தில் வருகிற வார்த்தை அப்படியே வெட்டி வெளியே எடுத்து விட்டார். குர்ஆன் ஷரீஃப் அழகாக சொல்லுகிறது, வல்லதீன யக்துபூன மா அன்ஸல்னா மினல் பையினாத்தி வல் ஹுதா மின் பாதி மா பையன்னாஹு லின்னாஸ். இந்த வசனம் எதை காட்டுகிறது? யூதர்கள் ஆவணங்களை திருடியதையும் முஸ்லிம்களுடைய சொத்துக்களின் மீது கை வைத்ததை போல நபிகள் நாயகத்தின் அங்க அடையாளத்தை வேதத்தில் இல்லாத அளவுக்கு மாற்றிய வரலாறுகளை திருக்குர்ஆன் சொல்லுகிறது. வேத புத்தகம் என்பது, அல்லாஹுவினுடைய கலாம் என்பது அது மிகப்பெரிய ஒரு ஆவணம். அதில் கை வைத்தால் எவ்வளவு பெரிய பாவம், துரோகம் என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அந்த வேலையை அந்த வம்சாவளிகள் வந்திருக்கக்கூடிய இன்று வரை செய்கிறார்கள். அதில் இன்னொரு செய்தி என்ன தெரியுமா? குர்ஆன் ஷரீஃப் சொல்லுகிறது, யுஹர்ரிஃபூனல் கலிம அம்மவாதிஹி. திருக்குர்ஆன் ஷரீஃபில் மட்டுமல்ல, நிறைய வேதங்களில் திருட்டுத்தனங்களை இவர்கள் செய்திருக்கிறார்கள் என்று சொல்லுகிற போது இன்னொரு விஷயத்தையும் மார்க்கம் சொல்லித் தருகிறது. சாதாரணமாக ஒரு உலகத்தில் ஒரு பொருளை திருடிவிட்டால், அடுத்தவனின் சொத்தை கை வைத்து விட்டால் அவனுக்கு மார்க்கம் சொல்லுகிற குற்றவியல் சட்டம் என்ன தெரியுமா?
வஸ்ஸாரிகு வஸ்ஸாரிகத்து ஃபக்தஉ ஐதியஹுமா, அவருடைய கையை மணிக்கட்டு வரை வெட்ட வேண்டும் என்று சொல்லுகிறது. சாதாரண உலகத்தில் இருக்கிற பொருள்களை திருடிவிட்டாலே கையை வெட்ட வேண்டும் என்கிற பொழுது, ஒரு ஆவண திருட்டு என்பது, டாக்குமெண்ட்டுகளை திருடுவது என்பது, ஒரு இடத்தில் இருக்கிற பெயர்களை அப்படியே மாற்றி அமைப்பது என்பது மிகப்பெரிய துரோகம். இன்னும் சொல்ல போனால் குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் இந்த வார்த்தை எப்படி சொல்லுகிறது தெரியுமா? ஹியானத் என்று சொல்லுகிறது, மோசடி என்று சொல்லுகிறது. எத்தனை வாக்காளர்கள் இன்றைக்கு நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பது மாத்திரமல்ல அருமைக்குரியவர்களே, ஒட்டுமொத்த இந்தியர்களும் எல்லா மக்களும் நம்பிக்கொண்டிருப்பது இந்தியாவுடைய தேர்தல் ஆணையம். யாரும் அவர்கள் விஷயத்தில் தலையிட முடியாது. ஆனால் இன்றைக்கு அவர்களும் விலை போகிறார்கள் என்கிற பொழுது எல்லா மக்களுக்கும் சந்தேகம் வருகிறது, தேர்தல் ஆணையம் இப்படிப்பட்ட மோசடியில் ஈடுபடுகிறது என்று ஒரு வருத்தம் அரசாங்கத்தின் மீது ஏற்படுகிறது. அவர்கள் சொல்லுகிற எஸ்ஐஆருக்கு காரணம் என்ன? போலி வாக்காளர்களை நீக்கம் செய்கிறோம், ஓட்டு போடுவதற்கு தகுதி இல்லாதவர்களை நீக்கம் செய்கிறோம், இருக்க வேண்டியவர்களை உள்ளே கொண்டு வருகிறோம். விஷயம் என்ன தெரியுமா? இதனுடைய சாராம்சம் பின்னாடி எல்லாருக்கும் தெரிந்ததுதான், தெரியாத செய்தி அல்ல. நமக்கு யாரெல்லாம் ஓட்டு போடுவார்களோ, நமக்கு யாரெல்லாம் சாதகமாக இருப்பார்களோ அவர்களை எல்லாம் உள்ளுக்குள் சேர்க்க வேண்டும். இதைத்தான் முடிவு செய்கிறார்கள். யார் நமக்கு ஓட்டு போட மாட்டார்களோ அவர்களை எல்லாம் வெளியேற்ற வேண்டும். எப்படி வெளியேற்றுவது? உங்களுடைய ஆவணங்களில் ஆதாரிலிருந்து ரேஷன் கார்டுகளிலிருந்து என்னென்ன ஐடி ப்ரூஃப் வைத்திருக்கிறோமோ எல்லாவற்றிலும் திருத்தம் செய்கிறோம் என்று இந்த எழுத்து மாறி வந்திருக்கிறது, இதை திருத்தம் செய்கிறோம். நீங்கள் போன தடவை அந்த முகவரியில் இருந்தீர்கள், இப்பொழுது மீண்டும் வருகிற பொழுது ஏதாகிலும் காரணத்தை சொல்லி நீக்கம் செய்கிறார்களா என்பதை நாம் உஷாராக இருந்து பார்க்க வேண்டும். நாம் செய்ய வேண்டிய பணி என்ன? அதற்கு ஒத்துழைப்பு தர வேண்டும். அதே நேரத்தில் கடைசி டிசம்பர் 4க்கு பிறகு இந்தியாவுடைய தேர்தல் வாக்காளர்கள் என்கிற பட்டியலில் நம்முடைய பெயர் இடம்பெற்றிருக்கிறதா என்பதை பார்க்க வேண்டும். இந்தியாவுடைய குடிமகன் என்பதற்கு அது ஒன்று மாத்திரமே சாட்சி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுகிற பொழுது, இந்த மோசமான திருட்டு, மோசமான இந்த திருட்டு ஆவணங்களை டாக்குமெண்ட்ஸுகளை மாற்றி அமைக்கிற மோசமான திருட்டை எப்படி சொல்கிறது? ஷஹாதத்து ஜூர் என்று சொல்லித் தருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொல்லுகிற கொடூரமான பாவங்கள் 7 வகையை இந்த உலகத்துக்கு சொன்னார்கள். அந்த 7 வகைகளில் ஒன்றாவது இணை வைப்பது, இரண்டாவது விஷயம் பெற்றோர்களை துன்புறுத்துவது, மூன்றாவது திருட்டு குற்றம், நான்காவது கொள்ளை, ஐந்தாவது சூனியம்.
ஆறாவது வழிப்பறி கொள்ளை. ஏழாவதாக சொன்னார்கள் ஷஹாதத்து ஜூர். இன்றைக்கு எஸ்ஐஆரில் கொண்டு வருகிற திருத்த சட்டத்திலே ஷஹாதத்து ஜூர் இடம்பெறுகிறது. நாம் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். ஒரு காலத்தில் ஒரு மாவட்டத்தினுடைய ஒரு தொகுதியுடைய முக்கியமான அதிகாரிகளை விலை கொடுத்து வாங்குகிற காலங்கள் போய் இன்றைக்கு ஓட்டு போடுகிற மக்களையே இல்லாமல் ஆக்கிவிட்டால் அடுத்த முறை நாம் ஜெயித்து விடலாம் என்கிற எண்ணத்தில் கங்கணம் கட்டி கொண்டு இன்றைக்கு நிறைய வேலைகளை செய்கிறது. எல்லோருக்கும் வந்திருக்கிற சந்தேகம் என்ன தெரியுமா? நம்முடைய பெயரை நீக்கம் செய்வார்களோ என்ற அச்ச உணர்வில் நாம் இருக்கிறோம். நாம் அல்லாஹ்விடத்தில் பொறுப்பை சாட்டுவோம், அவரிடத்தில் அனைத்தையும் கேட்போம் என்பது மாத்திரமல்ல, இன்றைக்கு இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளாலும் ஒரு நல்ல பெயரை எடுக்க முடியாமல் ஒரு கெட்ட பெயரை எடுத்திருக்கிற ஆட்சியின் மீது எல்லா விதத்திலேயும் இன்றைக்கு எல்லா இடங்களிலும் போராட்டங்கள் அறிவித்துக் கொண்டிருக்கிற ஒரு சூழல். இந்த நேரத்தில் இஸ்லாமியர்கள் நாம் செய்ய வேண்டிய செய்தி, அல்லாஹ்விடம் நாம் பொறுப்பு சாட்டி துஆ செய்ய வேண்டும், நம்முடைய ஆவணங்களை பத்திரப்படுத்தி வைத்திருக்க வேண்டும். அதே நேரத்தில் வாக்குகளை ஓட்டுகளை சேகரிக்கும் வேலை, எந்த வேலை என்று சொன்னால் ஓட்டு இல்லாதவர்கள் கூட ஓட்டளர்களாக வாக்காளர்களாக இடம்பெறுகிறார்கள். இது எப்படி என்கிற சந்தேகம் வருகிறது. வட மாநிலங்களிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட லட்சக்கணக்கில் அல்ல கோடிக்கணக்கான மக்கள் இந்த நாட்டில், இந்த நகர தமிழகத்தில் இவர்களுக்கு ஓட்டு இல்லை என்கிற பொழுது இவர்கள் நமக்கு வாக்களிப்பார்கள் என்று அவர்களுடைய பெயரை நுழைக்குகிற தீவிர சூழ்ச்சியும் நடைபெறுகிறது. ஒரு மனுஷனுக்கு பதவி வெறி வந்துவிட்டால், நாற்காலி வெறி ஆசை வந்துவிட்டால், பதவி வந்துவிட்டால் எந்த அளவுக்கு வேண்டுமானாலும் கீழே இறங்கி அவன் வேலை செய்வான். நாம் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். கடந்த 2019 தேர்தலின் போது 12 கோடி வாக்காளர்கள் நீக்கப்பட்ட விஷயத்தை ஆரம்பத்தில் நினைவுபடுத்தியிருந்தேன். கொடுமையிலும் கொடுமை. இன்றைக்கு சூழல் என்ன தெரியுமா? மரணித்தவர்கள் எல்லாம் ஓட்டு போட வருகிறார். மௌத்தா போயிட்டாங்க, ஆனா அவங்களுடைய பேரில் ஓட்டு பதிவாகிறது. அதே நேரத்தில் யார் உயிரோடு இருக்கிறார்களோ இறந்து போனவர்கள் வாக்கு இல்லை என்று துரத்தப்படுகிறார்கள். இது கொடுமையிலும் கொடுமை. உயிரோடு இருப்பவன் ஓட்டு போடுவதற்கு சென்றால் அவன் மரணித்ததாக சரித்திரம் சொல்கிறது. இந்த ஆவண திருட்டு நிறைய இடங்களில் நடக்கிறது. ஒரு தொகுதியை மாத்திரம் நினைவுபடுத்துகிறேன். அருமைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, 6 லட்சம் ஓட்டுகள் இருக்கும் ஒரு இடத்தில் கள்ள ஓட்டு மட்டும் 1 லட்சம் பதிவாகிறது. இந்த கள்ள ஓட்டு 1 லட்சம் தான் யார் வெற்றியாளர் என்பதை தீர்மானிப்பதற்கு காரணமாக இருக்கிறது. இது போன்ற நேரங்களிலே தவறான முகவரிகள் கொடுக்கப்பட்டு தவறான வாக்காளர்கள் ஓட்டு போடுகிறார்கள். இன்றைக்கு சொல்ல போனால் பிரபல்யமாக நாளேடுகளிலும் நிறைய செய்திகளிலும் நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம், பார்த்து கொண்டிருக்கிறோம். டோர் நம்பர் முகவரியை பதிவு செய்கிற பொழுது நம்பரை போடுவார்கள். ஆனால் கடந்த காலகட்டங்களில் நடந்த மோசடி என்ன தெரியுமா? சைபர் என்கிற பெயர், கதவு எண் சைபர் 0 என்று போடப்பட்டு அந்த முகவரியில் மாத்திரமே 249 பேர்கள் இருப்பதாக அந்த வாக்காளர்கள் அடையாள அட்டைகள் இடம்பெற்றிருக்கிற முகவரிகளை ஆய்வு செய்கிறார்.
இது எப்படி சாத்தியம் என்று தெரியவில்லை. இன்னும் சொல்ல போனால் ஒரே ஒரு நபருக்கு ஒரு சின்ன இடம் 10க்கு 10 உள்ள இடங்களிலே அந்த இடத்திலே பார்த்தால் அவர் என்ன செய்கிறார்? 10க்கு 10 இருக்கக்கூடிய ஒரு சின்ன இடத்திலே 150 வாக்காளர்களுக்கு மேலே இருப்பதாக முகவரிகள் காட்டப்படுகிறது. நிறைய சதி வேலைகள் நடத்து வருகிறது. அருமைக்குரியவர்களே, 70 வயதிலிருந்து ஒரு பெண் என்ன செய்கிறாள் என்று சொன்னால், ஒரு உதாரணத்துக்கு 1990இல் ஒரு பிறந்த ஒரு பெண்மணி 2025 அவளுக்கு வயசு 125. இப்பொழுது வாக்காளர்களில் பட்டியலிலே எப்படி முதல் தலைமுறை ஓட்டளிப்பவர்கள் அப்படின்னு வரும். ஒரு 18 வயசுலேருந்து ஆரம்பமாக என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது 125 வயதுள்ள ஒரு பெண்மணி எப்படி வருகிறாள்? முதல் வாக்காளர் பட்டியலில் இடம்பெறுகிறார். இப்படி நிறைய திருட்டுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்திய வரலாற்றில் நீதிமன்றத்தில் நடந்த மோசமான கேள்வி என்ன தெரியுமா? உயிரோடு இருப்பவர்களை கொண்டு வந்து நிறுத்தி கேட்கிறார்கள் நீதிமன்றத்தில், உச்ச நீதிமன்றத்தில் கேட்கிறார்கள். இறந்து போனதாக சொல்லுகிற நிறைய மக்கள், இவர்கள் 12 பேர்களை கொண்டு வந்திருக்கிறேன், பதில் சொல்லுங்கள் என்று உச்ச நீதிமன்றத்தில் கேள்வி கேட்ட பொழுது நீதிமன்றம் தலை குனிந்தது. இந்திய ஜனநாயகம் அப்படியே தலை குனிந்த வரலாறுகளை பார்க்கிறோம். அருமைக்குரியவர்களே, தீவிர வாக்காளர் சீர்திருத்தம் என்கிற பெயரில் எஸ்ஐஆர் வருகிற இந்த நேரத்தில் இஸ்லாமிய மக்கள், மஹல்லா வாசிகள் நாம் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். நம்முடைய ஆவணங்கள் பத்திரப்படுத்தப்பட்டிருக்க வேண்டும். எந்த குறைகளும் இல்லாமல் எல்லா விதத்திலேயும் வல்ல ரஹ்மான் நம்முடைய ஆவணங்களை பாதுகாக்க வேண்டும். இந்திய திருமகன், இந்திய குடிமகன் என்பதற்குண்டான சான்றுகளை நாம் வைத்திருக்க வேண்டும். வல்ல ரஹ்மானிடத்தில் எல்லா விதமான அநீதத்துக்கும் முறையிடுவோம். வல்ல ரஹ்மான் எந்த நல்ல விஷயங்களை பேசுகிறோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நாம் அனைவர்களுக்கும் வழங்கிடுவானாக. ஆமீன் ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில்.